Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. அதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதான் அதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழுக்கான யூஜி அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் அப்ளை பண்ணுற டேட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி மூணு ஆரம்பித்து ஜனவரி முப்பது வரையும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் ஜனவரி முப்பது வரையும் அப்ளை பண்ணுற டேட்டு இருக்குன்னு எல்லோரும் போகாதீங்க. ஏன்னா வந்து லாஸ்ட் டேட்டில் வந்து சர்வர் இஷ்யூ ஆகிடும். அதனால் அதிகபட்சம் இன்றைக்கே வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இதுக்கான எக்ஸாம் டேட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மே பதினொன்றுலேருந்து மே முப்பத்தொன்று வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் டெம்பரரி தான் சொல்லியிருக்காங்க, கன்ஃபார்மாக சொல்லலை. இதுக்கான எக்ஸாம் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் இருக்கும். அது ஒரு சென்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அங்கே போய் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் எழுதணும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான எக்ஸாம் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி மொத்தம் தேர்ட்டீன் லாங்குவேஜில் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விண்ணப்பதாரர் வந்து அதிகபட்சமாக வந்து அஞ்சு பாடம் வரை தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு ஆயிரரூவா சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு போகும்போது, அதாவது அஞ்சு சப்ஜெக்ட் வரையும் செலக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ரெண்டு சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நானூறுரூவா சொல்லியிருக்காங்க. அதுபோல் தான் ஓபிசிக்கு வந்து மூணு பாடம் வரையும் தொள்ளாயிரரூவா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து எட்நூறுரூவா சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே ஒவ்வொரு பாடத்துக்கும் முந்நூற்றம்பது ரூபா எக்ஸ்ட்ரான்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் கீழே வந்து என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது அந்தந்த யூனிவர்சிட்டியில் அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. இதுக்கு வந்து ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட் எந்தெந்த சப்ஜெக்ட் எடுத்திருந்தால் இந்தந்த குரூப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது இல்லாமல் வேறு எதுக்கும் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொது பிரிவினர் வந்து அறுபது பர்சன்டேஜ் மார்க் பட்டிருக்கும். அதாவது டுவெல்த்தில் வந்து அறுபது பர்சன்டேஜும், ஓபிசி வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜும், எஸ்சி எஸ்டி ஐம்பது பர்சன்டேஜும் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு நான் கான்டாக்ட் நம்பரும் மெயில் ஐடியும் கொடுக்குறேன், அதில் செக் பண்ணி பார்த்துங்க. மேலும் இந்த எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு தெரியலையா, நம்மளுக்கு டேரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான வீடியோவும் எப்படின்னு போடுறேன். அது மொபைல் வழியாகவே எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதும் நான் போடுறேன். இது இதுபோல் தகவல்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.